உங்களுக்கே ஆர்டிஸ்ட் கிடைக்கலனா வேற யாருக்கு கிடைப்பாங்க? நீங்க தான் அவங்களெல்லாம் வேண்டான்னு சொன்னீங்க. இப்ப அவங்கள வச்சே உங்க கூட்டத்தை நடத்துறீங்க. கண்ணு முன்னாடியே இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தும் கொஞ்சம் கூட யோசிக்காம எங்கேயாவது இந்த மாதிரி நடந்தா காட்டுங்களேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா நிஜமானுமே நீங்க எல்லாம் யாரு அப்படின்னு மக்கள் எல்லாரும் பிரமிச்சு போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல அப்படி என்னதான் நடக்குது? வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK, just 49 lakhs. Call 7717273747.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் திமுக அரசை பொறுத்தளவுல பல குழப்பமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பல ஏத்துக்கவே முடியாத அநியாயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். செவிலியர்கள் பிரச்சனை, மருத்துவர்கள் பிரச்சனை அப்படின்னு. இப்ப அதை தொடர்ந்து இன்னொரு சம்பவம் பார்த்தோம் அப்படின்னா, சென்னை டு திருத்தணி போற ட்ரெயின்ல 17 வயது கொண்ட ஒரு 4 இளைஞர்கள் கஞ்சா போதையில ஒரு வடமாநில இளைஞரை கத்திய வச்சு தாக்கியிருக்காங்க. அந்த ஒரு சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி நல்லபடியா இப்ப வந்து சூரஜ் அப்படிங்கிற அந்த தாக்கப்பட்ட நபர் உடல்நிலை தேறிட்டு வராருன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம், 17 வயசு பசங்க கிட்ட பட்டா கத்தியா எதுக்கு அவங்க வச்சுட்டு சுத்துறாங்க? கஞ்சா போதையில குழந்தைங்க கிட்ட எப்படி கஞ்சா போற அளவுக்கு இருக்கு? 17 வயசுனா ரொம்ப பெரிய பசங்க எல்லாம் கிடையாதே, இன்னும் மைனரா தான் இருக்காங்க. அந்த பசங்க கிட்ட கூட கஞ்சாலாம் ரீச் ஆகுற அளவுக்கு இருக்குன்னா தமிழகத்துல கஞ்சா புழக்கம் அவ்வளவு தூரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாம் வருது இல்லையா? இதை பத்தி அங்க இருக்கக்கூடிய ஐஜி விசாரிச்சுட்டு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாணவர்களுக்கு ஏற்கனவே வேற யார் கூடயோ முன்பகை இருந்திருக்கு, அதுல இருந்து தற்காத்துக்கணுங்கிறதுக்காக தான் பட்டாக்கத்தியோட சுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 17 வயசுல இவ்வளவு ரவுடிசம், இவ்வளவு பிரச்சனைகள், அப்போ என்னதான் பண்றாங்க, ஏன் இவங்க படிக்க மாட்டேங்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அடுத்தடுத்து நிறைய சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய வீடியோஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களுடைய வீடியோஸ் தான். ட்ரெயின்ல ரீல் எடுத்து போடுறதா இருக்கட்டும், இல்ல எல்லாத்தையும் தாண்டி வகுப்பறையிலேயே பல அரசு பள்ளிகள்ல வகுப்பறைகள்லயே மாணவர்கள் ரீல்ஸ் எடுத்து போடக்கூடிய வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு.
இந்த பிளாக்ல இருக்கிறானா ஏன் லேப்ல இருக்கிறான்னு கணக்கு.
அரசு பள்ளிகள் மிகவும் தரமா இருக்கு, சூப்பரா இருக்கு, அங்க எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்கு, பசங்க போனா படிச்சுட்டு வரலாம். முக்கியமா இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் எல்லாம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு தண்டோரா அடிச்சுக்கிற இதே திமுக அரசு, முக்கியமா பள்ளி கல்வித்துறையை சார்ந்த அமைச்சரா இருக்கட்டும், அந்த நிர்வாகிகளா இருக்கட்டும், அவ்வளவு வாய்க்கிழிய பேசினாங்க. ஆனா இன்னைக்கு கிளாஸ்ல உட்கார்ந்து மாணவர்கள் ரீல்ஸ் பண்ற அளவுக்கு இருக்காங்கன்னா, ஒருவேளை அங்க ஆசிரியர்கள் பற்றாக்குறையா இருக்குமோ, போதுமான அளவுல தரமான அரசு பள்ளிகள் இல்லாததுனாலதான் மாணவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பாதைக்கு திரும்புறாங்களோ? இது முதல் கேள்வியா இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் இந்த கஞ்சா புழக்கம். கஞ்சா புழக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மதுவா இருக்கட்டும், இல்ல வேற இந்த மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், சர்வ சாதாரணமா இன்னைக்கு மார்க்கெட்ல கிடைக்கிற அளவுக்கு இருக்கு. ஆனா இத பத்தி கேட்டா கொஞ்சம் கூட யோசிக்காம சுகாதாரத்துறை அமைச்சரான திரு மா சுப்பிரமணியம் அவர்களா இருக்கட்டும், திமுகவை சேர்ந்த திரு அப்பாவு அவர்களா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா?
தமிழ்நாட்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ரூபாய்க்கு கஞ்சா செடி வளர்த்தாங்கன்னு சொல்லுங்க.
இவ்வளவு தூரம் பேசுற நீங்க சுத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்காம பேசிட்டீங்களோ? ஏன்னா சென்னை தலைநகர்லயே கஞ்சா செடி வளர்ந்துருக்கு. அதுவும் எங்கன்னா அரசு மருத்துவமனை வளாகத்துல.
சென்னை அரசு ஸ்டான்லி பொது மருத்துவமனை வளாகத்தில் சுமார் 3 அடி உயரத்திற்கு வளர்ந்திருந்த கஞ்சா செடியை அதிகாரிகள் அகற்றினர்.
கஞ்சா புழக்கமே இல்ல, எங்கேயாவது இருந்தா காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க டயலாக் எல்லாம் விட்டீங்களே, இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அரசு மருத்துவமனை வளாகத்துக்குள்ள கஞ்சா செடி இவ்வளவு சாதாரணமா வளர்ந்து நிக்குது, அதை முறையா பராமரிச்சு அந்த வளாகத்தை கிளீனா வச்சுக்கிறதுக்கு கூட ஆட்கள் இல்ல அப்படின்னா அப்ப என்ன மாதிரியான ஒரு அரசாங்கம் இங்க நடந்துகிட்டு இருக்கு? சரி, இதோ ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த திருத்தணி சம்பவம் நடந்து இன்னும் அந்த காயம் கூட ஆறல. ஏன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். வட மாநில இளைஞர் இங்க வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக தங்கியிருக்காரு. அவரு மேல ஒரு கீழ்த்தனமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான சூழல் தமிழ்நாட்டுல இருக்குன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்படி இருக்கப்ப மறுபடியும் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னுகிட்டு இருந்த ஒரு நபர் மேல சம்பந்தமே இல்லாத ஒரு 2 இளைஞர்கள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் காவல்துறையினர் மேலேயே ஒரு நபர் கத்தியோட தாக்குதல் நடத்துற வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. பல இடங்கள்ல பார்த்தோம்னா இந்த பட்டா கத்தி புழக்கம், வேற என்ன இந்த ஆயுதங்கள் புழக்கம், மது புழக்கம், இது எல்லாமே வந்து அப்படியே சர்வசாதாரணமா ரொம்ப ஜாலியா போய்கிட்டு இருக்குன்றப்போ எந்த அளவுக்கான அரசை திமுக கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஒரு செகண்ட் நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு மைக் பிடிச்சு மீடியா முன்னாடி பேசக்கூடிய அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் ஏன் செவிலியர் பிரச்சனைக்கு எந்த ஒரு குரலும் கொடுக்கல? வழக்கம் போல இதே மாதிரியான ஒரு பதில தான் சொன்னாங்க. மருத்துவத்துறையை பொறுத்தளவுல எங்கேயுமே காலி பணியிடங்கள் கிடையாது, எல்லாமே தரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா இந்த பக்கம் செவிலியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் கஞ்சா பிரச்சனைங்கிறது இவ்வளவு தூரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் கஞ்சான்ற புழக்கம்லாம் தமிழ்நாட்டிலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ துறை சார்ந்த அமைச்சர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஏன்னா இந்த திருத்தணி சம்பவம் அப்படின்றது மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு துறை மேல தவறுன்னு நம்ம சொல்லிடவே முடியாது. இப்ப இதை எப்படி ட்விஸ்ட் பண்றாங்க அப்படின்னா, இளைஞர்கள் எல்லாரும் படத்தை பார்த்து கெட்டு போறாங்க, படங்கள்ல இருந்துதான் இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாங்கன்ற மாதிரி அப்படியே ஒரு மடைமாற்று அரசியலை எடுக்கிறாங்க. அப்படி பார்த்தா எவ்வளவோ நல்ல படங்கள் தமிழ்நாட்டுல வந்திருக்கு, வேற மொழிகள்லயும் வந்திருக்கு, நிறைய கருத்துள்ள படங்கள், வாழ்க்கைக்கு தேவையான படங்கள். அதையெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகாத மாணவர்கள் இந்த தப்பான விஷயத்தை மட்டும் இன்ஸ்பயர் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டா இது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். உடனே இந்த இடத்துலயே ஒரு மடைமாற்ற அரசியலை பண்ணி மூவிஸ் தான்ப்பா தப்பா இருக்கு, படங்கள் தான் சரியில்லை அப்படின்னு சொல்றது வந்து மிகவும் தவறு. ஒரு சில படங்கள் கருத்தே இல்லாம வந்தாலும் இங்க கதை நல்லா இல்லப்பா, இங்க பிரச்சனையா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு மாணவர்கள் இப்ப ரொம்பவுமே வந்து பக்குவத்தோட தான் இருக்காங்க. அந்த அந்த துறை சரியா நடக்குது, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சரியா இருக்காங்கன்னா தவறுகள் குறையும். முக்கியமா தண்டனையை அதிகப்படுத்தினா தவறுகள் குறையும் அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மையா இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல போய்கிட்டு இருக்கப்போ நம்ம திமுக நிர்வாகிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 2 நாள் முன்னாடி நடத்துறாங்க வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. நல்லபடியா போச்சு. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பெண்கள் கலந்துகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிரம்மாண்டமா அந்த வீடியோ எல்லாம் எடுத்து போடுறது என்ன, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வாகனத்துல போகும்போது இரு பக்கமும் கடலென திரண்ட பெண்கள் அப்படின்னு சொன்னது என்ன, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. ஆனா இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். தாக்குதல் நடத்தினது ஒரு வட மாநில இளைஞர் மேல. வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்றாலே அவங்க வந்து மோசமானவங்க தான், அவங்க வந்து பீடாவாயன், அவன் வந்து வடக்கன் அப்படின்ற மாதிரி அவங்கள இழிவா பேசினது திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள். அப்படியெல்லாம் பேசி மக்களுக்குள்ள ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தணுங்கிற முயற்சியில இறங்கிட்டு இன்னைக்கு அதே திமுக நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா, வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சியில வேலைக்கு ஆட்கள் போட்டிருக்காங்க. அந்த ஆட்கள் எல்லாருமே வடமாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான். அதுல யாருக்குமே தமிழ் தெரியல, எல்லாருமே ஹிந்தியில பேசிட்டு தான் வேலை பாக்குறாங்க.
হ্যাঁ, একজন পানি can, biscuit, একটা করে বিস্কুট, একটা করে পানি ক্যান. ধর ধর ধর, বিস্কুট ধর, বাস সবাই এগিয়ে এগিয়ে দে আমাদের ছেলেগুলোকে।
இன்னொரு பக்கம் கூட்டத்துக்கு ஆள் பத்தல, 1.5 லட்சம் பெண்கள்னு வேற சொல்லிட்டோம், கூட்டிட்டு வரணுமே அப்படிங்கிறதுக்காக திருப்பூர் பல்லடத்தை சுத்தி இருக்கக்கூடிய இந்த மில்லா இருக்கட்டும், அங்கெல்லாம் வேலை பாக்குறவங்க நமக்கு தெரியும் முக்காவாசி வட மாநிலத்தை சேர்ந்த பெண்கள் தான். அவங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. நடுவுல கல்லூரி மாணவிகளை கூட கூட்டிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது இதுல இருந்து ஒரு விஷயம் தெரியுது, நீங்க வந்து கூட்டத்தை கூட்டல கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதுதான் ரியாலிட்டியா இருக்கு. நீங்க இந்த பக்கம் ஒரு பேச்சும் இந்த பக்கம் ஒரு பேச்சும் மாத்தி மாத்தி பேசுறது மக்களை முட்டாளாக்குற ஒரு முயற்சி அப்படிங்கறத மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னா, திமுகவினுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ், பொதுவாகவே திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க அப்படின்னாலும் இன்னைக்கு காங்கிரஸை சேர்ந்த திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அவருடைய தொகுதிக்கு போயிருக்கிறாரு காஞ்சிபுரத்துல. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவரை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணிருக்காங்க. ஏப்பா 4.5 வருஷம் ஆச்சு, 4.75 வருஷம் ஆச்சு, இவ்வளவு நாள் உங்களுக்கு கண்ணு தெரியாம இப்ப மட்டும்தான் கண்ணு தெரியுதா, இப்ப மட்டும்தான் மக்களுடைய குறைய கேட்க வரீங்களான்னு அவர்கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க.
இந்த ஒரு இன்சிடென்ட் போதும்ல மக்கள் எந்த அளவுக்கு தெளிவா இருக்காங்கன்னு. இது மட்டும் இல்ல, இன்னொரு சம்பவமும் இருக்கு. சமீபத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ, வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சியில, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில பேசின அதே பெண் மறுபடியும் இந்த நிகழ்ச்சியிலும் பேசியிருக்காங்க. அதுதான் நான் முன்னாடி சொன்னல, ஆர்டிஸ்ட் பத்தலன்னு ஒரே ஆளை கூட்டிட்டு வந்துட்டீங்களான்னு. ஒரே ஆளை கூட்டிட்டு வந்தீங்க, ஓகே, ட்ரெஸ் கூடவா வேற வாங்கி தரக்கூடாது, அதே ட்ரெஸ்ல கூட்டு வந்திருக்கீங்கன்னு இப்போ எல்லாரும் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அந்த இன்சிடென்ட்ல நான் வந்து ஈழ தமிழ் பெண் அப்படின்னு பேசின அதே பெண் இந்த வாட்டி வெல்லும் தமிழ் பெண்கள்ல நான் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன், இந்த அரசு இலவச பேருந்து தான் எனக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்குன்ற மாதிரி அப்படியே மாத்தி பேசியிருக்காங்க.
வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆர்னில வந்து ஒரு ரைஸ் மில் குடோன்ல தான் வந்து நாங்க இருந்தோம். பிளேவோர்ட்ல தான் எங்களுக்கு வந்து வீடு 10க்கு 10ல பிளேவோர்ட்ல தான் எங்களுக்கு வீடு வந்து கட்டி கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாங்க அங்கதான் இருந்தோம். மழை பெஞ்சாலுமே வீட்டுக்குள்ள வந்து மழை பெய்யும். நாங்க 33 வருஷமா அங்கதான் இருந்தோம். இப்ப 2 வருஷமா தச்சூர்ல வந்து முதல்வர் சார் வந்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு. எங்களுக்கு வீட்டுலயே பாத்ரூம் இருக்கு, வீட்லயே கிச்சன் இருக்கு. நாங்க வெளியில போகணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை. எங்களுக்கு ஈழ மக்கள் சார்பாகவும் எங்க தச்சூர் கேம்ப் சார்பாகவும் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன் அவருக்கு.
பஸ் எல்லாம் வந்து சொல்ல போனா உண்மையாவே வந்து முக்கியம் தான். ஏன்னா வந்து நாங்களும் இருக்கிறது வந்து கிராமத்து சைடுனால டைமிங் தான் பஸ். நானே நிறைய டைம் பார்த்திருக்கேன். இல்ல ஏன் தேவைக்கே நான் நிறைய டைம் வந்து வெயிட் பண்ணி போயிருக்கிறேன். சில டைம்ல காசு இல்லாம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த பஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு நிஜமா. அதான் சொல்றேனே, எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது இவ்வளவு திட்டம் இருக்குதா அப்படின்னு. எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரியுது. என் கூட இருக்கிறவங்க சொல்லும் போதுதான் இவ்வளவு இருக்குதா அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுது.
இப்ப நமக்கு வர டவுட்டு, நீங்க ஈழத்தமிழ் பெண்ணா இல்ல கிராமத்துல இருந்து வந்த பெண்ணா அப்படிங்கிறது தானே. ஒரு கூட்டமா பெண்கள் இருக்காங்க அப்படின்னா பெண்கள் எல்லாருமே திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க, அப்ப நம்மளும் போடுவோம்னு எல்லாருமே ஒரு செகண்ட் ஏமாந்துருவாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக என்னென்ன மாதிரியான நாடகங்களை நடத்த முடியுமோ எல்லாத்தையுமே இந்த வெல்லும் தமிழ் பெண்கள்ல நடத்துனாங்க. வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்ற இதே திமுக அரசு தான், இதே திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்கள் தான், முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த பக்கம் ஆசிரியர்களாகவும் செவிலியர்களாகவும் தூய்மை பணியாளர்களாகவும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை கண்டுக்க கூட இல்ல, இன்னைக்கு வரைக்கும் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை கூட நடத்தல. அப்படிங்கிறப்போ எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல எப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு.
இதுதான் வெல்லும் தமிழ் பெண்கள் இருக்கிற மாநிலமாங்க சார். வெல்லும் தமிழ் பெண்கள் விழா கொண்டாடுறீங்க. நீங்க நாங்களும் வெல்லும் பெண்கள் தானே. நாங்க இப்படி ரோட்ல போராடி இருக்கோம், உங்களுக்கு தெரியலையா? நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே தேர்தல் வாக்குறுதி, அதை தானே சார் நிறைவேற்ற சொல்லி கேட்கிறோம். நாங்க ஏதாவது தவறா உங்ககிட்ட கேட்கிறோமா? இல்ல நீங்க சொல்லாதது கேட்கிறோமா? நீங்க சொன்னதை தாங்க சார் நாங்க கேட்கிறோம். வெல்லும் தமிழ் பெண்கள் விழா கொண்டாடுறீங்களே, இங்க இருக்கிற பெரும்பான்மையான பெண்ணாசிரியர் வெல்லும் தமிழ் பெண்கள் வரிசையில வரலீங்களா?
இதை பத்தி ஓவராலா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Pesu Tamizha Pesu சேனல் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.